மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். 3000 புதிய பேருந்துகள் வாங்கப்படும். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டத்திற்கு 12,000 கோடி நிதி ஒதுக்கீடு. இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
கூவத்தூரில் என்ன கூத்தடிச்சுங்கிறது எனக்கு தெரியும்.
அந்த நடிகை தான் எனக்கு வேணும். அடம் பிடித்த அதிமுக எம்.எல்.ஏ ஒரு நாளுக்கு 25 லட்சம் செலவு. அதிமுகவின் கூவத்தூர் நாட்கள். மாஜி நிர்வாகி பேச்சால் பரபரப்பு.
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது. அவளுக்கு 25 லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க. செஞ்சது எங்கள் அண்ணன் edappadipalanisamy தான் பணம் கொடுத்துருப்பாரு.
சேலம் மாநகர் மாவட்ட அதிமுக செயலாளர் வெங்கடாச்சலம் மீது சேலம் அதிமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் ஏ.வி. ராஜு பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதில் எம்எல்ஏவாக இருந்த வெங்கடாசலம் அதிமுக ஆட்சியில் அரசு வேலை வாங்கி தருவதாக பலரை ஏமாற்றியுள்ளார். அரசு வேலைக்காக தான் வசூலித்து கொடுத்த 40 லட்சம் ரூபாயை திருப்பி தராமல் வெங்கடாசலம் ஏமாற்றுகிறார் என தெரிவித்திருந்தார். இதையடுத்து அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy ஏ.வி. ராஜுவை கட்சியில் இருந்து நீக்கி உத்தரவிட்டிருந்தார். அந்த உத்தரவில் கட்சியின் கொள்கைக்கும் குறிக்கோளுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும் கழகத்தின் சட்டத்திட்டங்களுக்கு மாறுபட்டு கழகத்தின் ஒழுங்குமுறை குலையும் வகையிலும் நடந்து கொண்டதாலும் கழகத்தின் கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில் கழக கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாகும் விதத்தில் செயல்பட்ட காரணத்தினாலும் சேலம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஏ.வி. ராஜு இன்று முதல் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைக்கப்படுகிறார். அதிமுகவினர் யாரும் இவருடன் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஏ.வி. ராஜு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், கட்சியில் இருந்து என்னை நீக்கியது என்பதே செல்லாது என்பதுதான் என்னுடைய வாதம். கட்சியின் சட்டம் பற்றி கூட தெரியாத ஒருவர் பொதுச் செயலாளராக செயல்படுகிறார் என்பதுதான் என்னுடைய வருத்தம். நான் ஒரு மாதத்திற்கு முன்னாடி என்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்து விட்டேன். ஆனால் கடிதம் கொடுத்துள்ளீர்களா என்று எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார். கட்சியிலிருந்து நீக்குவது என்றால் ஒரு முறை இருக்கிறது. ஒருவரை கட்சியில் இருந்து நீக்க வேண்டுமானால் ஒரு விதிமுறை இருக்கிறது. அதன்படிதான் நீக்க முடியும். குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்பாக நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். நான் தான் கையெழுத்திட்டு எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக்கி உள்ளேன். எடப்பாடி பழனிசாமியால் தமிழகத்தில் இருந்து 2 மாவட்ட செயலாளர்களை நீக்க முடியுமா? அவ்வாறு நீக்கினால் எடப்பாடி பழனிசாமியின் பதவி போய்விடும். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் புறக்கணிக்கப்பட்டிருந்த போது கொடநாட்டில் ஜெயலலிதாவை சந்தித்தேன். அப்போது எடப்பாடி பழனிசாமி கொடுத்த 3 புகைப்படங்களை ஜெயலலிதாவின் உதவியாளரான பூங்குன்றனிடம் ஒரு போட்டோவையும் ஜெயலலிதாவிடம் இரு போட்டோக்களையும் கொடுத்தேன். அந்த புகைப்படத்தை வாங்கிய ஜெயலலிதா அதனை தூக்கி எறிந்து இதனை எதற்கு கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டார். இதனை எடப்பாடி பழனிசாமி மறந்துவிட்டாரா? எடப்பாடி பழனிசாமி பால் பண்ணையில் இயக்குநராக இருந்தபோது செய்த ஊழல் பட்டியல் தரட்டுமா என கேள்வி எழுப்பியிருந்தார். இதனிடையே ஏ.வி. ராஜு அளித்த பேட்டி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் அதிமுக எம்எல்ஏ ஒருவர் கூவத்தூரில் என்ன கூத்து அடித்தார் என்று தெரியும், அங்கே நடிகைகளுடன் என்ன செய்தார் என்றெல்லாம் தெரியும், அந்த பிரபல நடிகைதான் வேண்டும் என்று அந்த எம்எல்ஏ அடம் பிடித்தார். நான் கூவத்தூரில் இவரை பார்க்க போனேன். அங்கே என்னென்னலாம் நடக்கிறது என்று பார்க்க போனேன். நகைச்சுவை நடிகரான எம்எல்ஏ ஒருவரின் பெயரை சொல்லி அவர்தான் அங்கே இருந்தார், அவர்தான் ஏற்பாடு செய்தார். அந்த பிரபல நடிகைக்கு ஒரு நாளுக்கு 25 லட்சம் ரூபாய் கொடுத்தனர் என கூறினார். ஏ.வி. ராஜு தொடர்ந்து பேசுகையில், கணக்கு வழக்கு எல்லாம் இல்லை, இதற்கெல்லாம் காசு கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி தான். நான் கூறும் சம்பந்தப்பட்ட அதிமுக எம்எல்ஏ குடிக்க மாட்டார், ஆனால் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப வீக், அதனால் பல நடிகைகளை ஏற்பாடு செய்தார் என அடுக்கடுக்காக பல்வேறு பகிரக குண்டுகளை ஏ.வி. ராஜு அள்ளி வீசியுள்ளார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு சசிகலா சார்பாக அதிமுக எம்எல்ஏக்கள் கூவத்தூரில் தங்க வைக்கப்பட்டதை குறிப்பிட்டு ராஜு இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். ராஜு குறிப்பிட்ட நடிகை தமிழ் சினிமாவின் முன்னணி வரிசையில் வலம் வருபவர். இந்த குற்றச்சாட்டு வெளியாகி வைரலாகிவிட்ட நிலையில் இதுவரை அந்த நடிகை எந்த மறுப்பும் தெரிவிக்கவில்லை. அதே போல சம்பந்தப்பட்ட எம்எல்ஏவாக இருந்த காமெடி நடிகரும் எந்த விளக்கமும் அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.